Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சரிகமப மேடையிலிருந்து கண்ணீருடன் வெளியேறிய இலங்கை விஜயலோசன் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், பிரபல டிவி ஒன்றில் ஒளிபரப்பாகி வருகின்ற நிகழ்ச்சி தான் சரிகமப நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு திறமை படைத்தவர்கள் சென்று அங்கு தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் தான் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த இந்திரஜித் மற்றும் விஜயலோசனும் பங்கு பற்றியிருந்தார்கள். அதில் ஏற்கனவே இந்திரஜித் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். இதன் பின்னதாக தற்பொழுது விஜயலோசன் இறுதி சுற்று வரைக்கும் சென்று வெற்றி பெறுவார் என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்பட்டு வந்திருந்த நிலையில் அவர் திடீரென்று அந்த போட்டியில் இருந்து வெளியேற்றப்பட்ட தகவலானது பலரை சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இந்த வாரம் 1 on 1 என்ற ரவுண்ட் சுற்று போட்டி இடம்பெற்றது. இதற்கு நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்தார். வழமை போன்ற நடுவர்கள் கார்த்தி, சீனிவாசன் மற்றும் சைந்தவி மேம் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அர்ச்சனா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றார். அதே சமயம் ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்களுடைய பாடல்களை பாடுவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனினும் இந்த சென்ற வார சுற்று சிறப்பாக முடிவடைந்திருக்கின்றது. போட்டியாளர்கள் அனைவரும் தங்களுடைய திறம்பட்ட திறமைகளை வெளிக்காட்டி வந்திருக்கின்றார்கள் அந்த மேடையில். அதாவது இந்த சுற்று வந்து காலேஜ் ரவுண்ட், அதாவது பள்ளி நினைவுகளை கொண்டு வரும் வகையிலான பாடல்களை தெரிவு செய்து இந்த மேடையில் பாடியிருந்தார்கள். ஒவ்வொரு போட்டியாளர்களும் திறம்பட பாடி வந்தார்கள். அந்த வகையில் தான் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த விஜயலோசன் அவர்கள் சித்தார்த் நடித்த பாய்ஸ் திரைப்படத்திலிருந்து ஒரு பாடல், அதாவது பால் போலே 16 எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமடா என்ற பாடலை தெரிவு செய்து சிறப்பாக பாடியிருந்தார். அவருடைய பாடலுக்கு அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர் மற்றும் பார்வையாளர்கள் என அனைவரும் கரகோஷத்துடனும் எழுந்து நின்று நடனமெல்லாம் ஆடினார்கள். இது தொடர்பான ப்ரமோக்கள் வீடியோக்களும் வெளியாகி தற்பொழுது மக்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது. அந்த வகையில் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த விஜயலோசன் அவர்கள் இந்த போட்டியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதான தகவல் தான் மக்கள் மத்தியில், அதாவது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் எல்லோருக்குமே தெரியும் விஜயலோசன் எப்படி பாடுவார், அவருடைய பாடலை எப்படி இருக்கும், அவருடைய பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போன்று அவருக்கான ரசிகர்கள் பட்டாளமே ஏராளமாக இருக்கின்றன. வருகின்ற சனி ஞாயிறை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள் அவருடைய ரசிகர்கள். ஏனென்றால் அவருடைய குரலை கேட்பதற்காகவும் அவர் என்ன பாடலை பாடப்போகின்றார், கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் பெறுவாரா என்பதோடு சும்மா விறுவிறுப்பாக பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு போட்டியாளராக இருந்தவர் தான், அதாவது இலங்கையிலிருந்து சென்று அங்கு முக்கியத்துவம் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு சுற்றிலும் சிறப்பாக பாடி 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 தன்னுடைய நிறைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்தவர் தான் விஜயலோசன். அந்த வகையில் அவர் இந்த சுற்று போட்டியில பாடின பாடலுக்கு அங்கங்க ஸ்ருதி மிஸ் ஆகி உள்ளதாகவும் நடுவர்கள் கூறியிருந்தார்கள். அதே சமயம் அவருடைய பாட்டு சிறப்பாக இருந்ததாகவும் நடுவர்கள் கூறியிருந்தார்கள். சிறப்பு விருந்தினராக வருகை தந்த பிரியா பவானி சங்கரும் அவருடைய பாடலை கேட்டு மிகவும் அழகாக வர்ணித்திருந்தார். அதன் பின்னதாக நடுவராக இருந்த சீனிவாசன் கூறினார், கார்த்திக் சென்று விஜயலோசனுடன் பாட வேண்டும் என்று. ஏனென்றால் கார்த்தியின் மிகப்பெரிய ஃபேனாகத்தான் விஜயலோசன் இருக்கின்றார். அவருடைய பாடல்களை ஒவ்வொரு சுற்றிலும் தெரிவு செய்து சிறப்பாக பாடி வந்தார். அதே சமயம் அந்த மேடையிலேயே விஜயலோசன் கூறியிருந்தார், தனக்கு கார்த்திக், பாடகர் கார்த்திக்கை ரொம்ப பிடிக்கும் என்று அவருடன் சேர்ந்து பாட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இதே போன்ற சம்பவங்கள் இந்த நிகழ்ச்சியின் போது காணொலிகளின் ஊடாக பார்த்திருக்கின்றோம். இதே போலதான் இந்த பாடல், அதாவது பால் போலே 16 எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமிடா என்ற பாடலை கார்த்திக் நேரடியாக மேடைக்கு ஏறி சென்று, அதாவது நடுவராக இருந்த சீனிவாசன் கூறினார், கார்த்திக் சென்று அந்த மேடையில் விஜயலோசனுடன் பாடுவதை தாங்கள் பார்க்க வேண்டும் என்று. அதே போன்றுதான் அவரும் அந்த மேடைக்கு எழுந்து சென்று விஜயலோசனுடன் இணைந்து இந்த பாடலை பாடி விஜயலோசனை அங்கு கட்டி அணைத்து அவருடைய பாடலில் என்னென்ன பிழைகள் வந்தது, எதை எதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவருக்கு அறிவுரை வழங்கினார். இதன் பின்னதாக போட்டி அப்படியே விறுவிறுப்பாக நடந்து ஒவ்வொரு போட்டியாளர்களும் திறம்பட பாடியிருந்தார்கள். அதாவது எலிமினேஷன் ஒவ்வொரு வாரத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அப்படி போட்டியாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எங்களுடைய இலங்கையை சேர்ந்த விஜயலோசன் அவர்கள் இந்த போட்டியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக நடுவர்கள் அறிவித்திருந்தார்கள். இந்த சம்பவமானது நடுவர்கள், அங்கிருந்த போட்டியாளர்கள், அங்கு பார்வையாளர்கள், தொகுப்பாளர்கள் என்று பலரையும் கண்கலங்க வைத்திருந்தது. ஏனென்றால் எல்லோருக்குமே விஜயலோசனை பிடிக்கும், அவருடைய பாடலை கேட்பதற்காகவே பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மட்டுமல்லாது அவருடைய ரசிகர்கள், அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே ஒரு கவலையான ஒரு சம்பவமாக தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. ஏனென்றால் ஆரம்பத்திலேயே எங்களுடைய இலங்கையை சேர்ந்த இந்திரஜித் பாடியிருந்தார். அவருடைய பாடல் நிராகரிக்கப்பட்டு அவர் அந்த மேடையை விட்டு வெளியேறும் பொழுதும் நடுவர்கள் கூறினார்கள், நீ உன்னுடைய பயணத்தை, அதாவது உன்னுடைய இசைத்துறை பயணத்தை நீ இன்னும் தொடரவே இல்லை, இன்னும் தான் தொடர்ந்து செல்ல வேண்டும், இத்துடன் முடிந்து விட்டதாக நினைக்கக்கூடாது என்று அவருக்கு உற்சாகத்தை எல்லாம் கூட்டியிருந்தார்கள். அதன் பின்னதாக எங்களுடைய இலங்கையை சேர்ந்த விஜயலோசன் இந்திரஜித் வெளியே போகும் பொழுது கண் கலங்கியதை நாங்கள் ப்ரொமோக்களில் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது அதுவும் ஒரு அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் தான் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த விஜயலோசன் அந்த நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதான தகவல் பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் அவர் இறுதி வரைக்கும் சென்று வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டவர்கள் ஏமாற்றமாக மாறியுள்ளது. அதே சமயம் அங்கிருந்த போட்டியாளர்கள், நடுவர்கள் என பலரும் அவருக்கு உன்னுடைய இசை பயணத்தை நீ தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும், இது இல்ல வாழ்க்கை இன்னும் இருக்கின்றது, முயற்சி செய் என்று பல ஊண்டுகோலான வார்த்தைகளையும் பேசி இருக்கின்றார்கள். அப்படி பார்த்தால் நாங்களும் எங்களுடைய சார்பாக விஜயலோசன் இவ்வளவு தூரம் அந்த சுற்றில் நின்று நிலைத்ததற்கு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது அவர் இந்த இசைத்துறையில் தன்னுடைய பயணத்தை இன்னும் தொடர வேண்டும் என்றதே அவருடைய ரசிகர்களுடைய ஆசையாகவும் இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய இலங்கை செய்த விஜயலோசன் இந்த நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் அவருக்கான ஒரு இடம் இருக்கின்றது. அவருடைய பாடல் திறமைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காத்து கொண்டிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். விஜயலோசன் தன்னுடைய இசைத்துறை பயணத்தை இன்னும் தொடர வேண்டும் என்று எங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.